Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/8/2025 இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு சனி வக்ரமாயிருச்சுன்னு உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இந்த காலகட்டங்களில் ஒரு சில ராசிகளுக்கு வந்து ரொம்பவுமே கொஞ்சம் மோசமான நிலைகள் பழைய மாதிரி நமக்கு மகரத்துக்காகட்டும், அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்காகட்டும், இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசி வந்து கன்னி ராசி இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனி இப்போதைக்கு கொஞ்சம் ஏற்பாடு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோச்சார பலன்களில் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சனி வக்ரமான காரணங்களால் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சக்கரம் அதாவது ரொம்ப சனி பகவானுடைய முதல்ல இருந்த அந்த இது வந்து நமக்கு இப்போ அதிகமாக கிடைக்குமானா வக்ரகதியை அடையும் போது நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் கோச்சார பலன்கள் பார்க்குறோம். சரிங்களா? இதில் வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 10ஆம் தேதி 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த ஓய்வு தினத்தில் எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி மேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வந்து அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம், ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 1 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து இளம் சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு இளம் சிவப்புங்கிறது உங்களுக்கு ஒரு அருமையான நிறமாக இருக்கும். அதே மாதிரி கவலைகள் குறையும் நாளாகவும், பொறுப்போடு செயல்படும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், கவலைகள் மறையும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 9 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து சின்ன சின்ன அந்த கவலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் குறைய இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்காதிங்க. கொஞ்சம் பொறுப்போடு செயல்படுறது இன்றைக்கி நல்லாயிருக்கும். அதாவது பொறுப்போடு செயல்படும் போது ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகவும் ஜெயமாகவும் முடியறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை. சரிங்களா? மேன்மையான நாளாகவும், மகிழ்ச்சிகரமான நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தாலும் அந்த குறைகள் நிவர்த்தியாக இருக்கும். இன்றைய நாளில் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.
அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 3 1 3ங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும், நம்பராக இருக்கும். 1 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை. சரிங்களா? இன்றைய நாள் மதிப்பு உயரும் நாளாகவும் நல்லாவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த இளம் நீலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிந்தித்து செயல்படுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு நாளாக இருக்கும். வேறுபாடுகள் களையும் நாளாகும். பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகும். அதிகாரம் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதிகாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா பொறுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு உங்கள் கணக்கில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான திசையாக இருக்கும். அதே மாதிரி இளம் நீளம்ங்கிறது உங்களுக்கு ஒரு அருமையான நிறமாக இருக்கும். அதே மாதிரி 2 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து வந்து உங்களுக்கு சிவப்பு, அடர் சிவப்பு. அதாவது ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடிய நிறம் வந்து அடர் சிவப்பு. அடர் சிவப்பு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி மேன்மையான நாளாகவும் அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேற்குங்கிறது உங்களுக்கு தென்மேற்குங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதே மாதிரி 8 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். ஆதாயங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும், அதே மாதிரி முயற்சிகளில் முன்னேற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றத்துக்கான ஒரு முதல் படி எடுத்து வைக்கிறதுக்கான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும், அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? கன்னிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த உங்களுக்கு மேற்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பரான திசையாக இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் ரொம்ப மேற்கு, அதே ஆதரவான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 9 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? 9 + 3ங்கிறது உங்களுக்கு மிக அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை. சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் இருந்த குறைகள்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி புதுமையான நாளாகவும் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன மேற்கு, ராசியா நிறம் பச்சை. அதே மாதிரி வந்து 1 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள், மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி விரயங்கள் ஏற்படும் நாளாகும், அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்த காரியங்களில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தாமதங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் எடுத்து செய்கிறீங்கன்னா அது கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள். அதே மாதிரி 8 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெண் சிவப்பு. சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி ஆலோசனைகள் மேலோங்கும் நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், புரிதல் உண்டான நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைக்கும். ஏதாவது அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் ஒன்று எடுத்து வைக்க போகிறீங்கன்னா அது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஆலோசனைகள் கேட்குறதும் நல்லாயிருக்கும். முடிவுகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் இங்கே நிறையா பேர்ட்ட ஆலோசனை கேட்டு அதுலேருந்து ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிழக்குங்கிறது ரொம்ப அருமையானது. அதே மாதிரி சிவப்புங்கிறது உங்களுக்கு சூப்பரான நிறமாக இருக்குது. அதே மாதிரி 3 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து சனி வக்ரம் மாறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும், வேறு வழியே இல்லை. சரிங்களா? ஏன்னா இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மறுபடியும் வக்ரகதியாகி, சரி மீனத்துலேருந்து வக்ரகதியாகி மறுபடியும் கும்பத்துக்கு வந்திருக்காரு. கும்பத்தில் இருக்கும்போது மகரத்துக்கும் பாதிப்புகள் உண்டாகும். மகரம் மீனம் 3 ராசியும் பாதிக்கும். மேசத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அதே மாதிரி கடகத்துக்கு கொஞ்சம் சாரி சிம்மத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். பட் இருந்தாலும் வக்ரம் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு வக்ரத்தில் தான் இருப்பார். அப்போ வக்ரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது. பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து 9 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆமாம் சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு பச்சை. பச்சைங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு நிலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவு நல்கும் நாளாகவும், குழப்பங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. இப்போ வந்து உங்களுடைய இந்த ஜென்ம சனி, இப்போ உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்திலே வந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து சனி பகவான் வந்திருக்காரு இல்லையா? இப்போ இந்த காலகட்டங்களில் என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய கடன் சுமைகள், பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் சொல்யூஷன் நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதே மாதிரி இந்த சனி வக்ரமான காலங்களில் கொஞ்சம் இயல்புக்கு மாறான செயல்பாடுகள் கொஞ்சம் இருக்கும். அதையெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி பகவானுடைய இயல்புக்கு மாறான சில விஷயங்கள் நடக்கும். நன்மை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அது நன்மையை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வக்ரகத்தில் இருக்கும்போது தீமை மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் தீமைக்கு நேர் ஆப்போசிட் மாறாக நல்லது ஒரு சில சமயத்தில் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த கிரகம் அமைஞ்சிருக்கிற பொறுத்து, அவங்களுடைய லக்னம் அமைந்ததை பொறுத்து அவங்க மாறுபடும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வழி பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தான் சொல்லிட்டல அப்படி. அதே மாதிரி அடுத்து மகரம், சாரி மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் பச்சை. சரிங்களா? வாதங்களை தவிர்க்கணும், விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு இப்போ தான் சொல்லலாம், சனி பகவான் வந்து இப்போ தான் கொஞ்சம் மூவ் ஆகி கீழே இறங்கியிருக்காரு அப்படின்னாலும் இருந்தாலும் நமக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் வந்து நிற்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் ஆகிறக்கும், மீனத்துக்காரங்களுக்கு விரயமாக இருக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது மாதிரியான சில இதெல்லாம் இருக்குது. வேறுபாடுகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் அதாவது போன மாதம் இருந்ததை விட இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 9 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவும் மேன்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.